எந்திரிச்சுக்கோ மகளே, நல்ல வார்த்தை உன் குடும்பத்துக்காக உன் பிள்ளைகளுக்காக கேட்டிருக்க. எந்திரி முதல்ல. நல்ல வார்த்தை உன் குடும்பத்துக்காக உன் பிள்ளைகளுக்காக கேட்டிருக்க. உன் பிள்ளைய உன் பேச்ச கேட்கணும். அதே போல வீட்லயும் பிரச்சனை மேல பிரச்சனை இருக்கா, சரியாகி கொடுன்னு கேட்டிருக்க. உன் பிள்ளைய வாழ வச்சு கொடுன்னு கேட்டிருக்க. வாழ வச்சு கொடுக்கணுமா? பக்கத்துல வா முதல்ல. நல்ல வார்த்தை கேட்டு. அதே போல உன் தெய்வம் இருக்குதா இல்லையான்னு கேட்டு வந்திருக்க. உன் தெய்வத்தோட அனுகிரகங்கள் இருக்கா, என் உடம்புல வந்த தெய்வம் பேசுமா பேசாதான்னு கேட்டு வந்திருக்க. அப்படியா மகளே? அதே போல அதாவது இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்கு அதையும் முடிச்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்க. முடிச்சு கொடுக்கணுமா? அதே போல வருமானத்துல நல்ல வார்த்தை வெளியில கொடுத்துருக்க, ஏமாந்து நிக்கிறோம், எங்களை அது சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்க. சரியாகி கொடுக்கணுமா? முக்கியமா நல்ல வார்த்தை வருமானம் கையிலே இல்லையா, எனக்கு முதல்ல ஏற்படுத்தி கொடு. ஏன்னா என் பிள்ளைகளால ஒரு மாற்றம் எனக்கு தெரியணும்னு ஏற்படுத்தி கேட்டு வந்திருக்க. உண்மையான மகளே, ஏற்படுத்தி கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேடா. அதே போல வீட்டுல உடல் பிரச்சனை இருக்கு, எனக்கு அதையும் சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். ஏன்னா இது ரொம்ப நாளா இருக்கு, இதனாலதான் என் குடும்பத்துல ஏதாவது பாதிப்பு இருக்கா, அதான் தெய்வம் இருக்கா இல்லையான்ற கேள்வி கேட்டேன்னு சொன்னேன். சொல்ற வார்த்தை புரியல? உன் தெய்வம் நல்ல வார்த்தைக்கு வெளியில தான் நிக்குது, வந்த தெய்வம் இன்னைக்கு பேச மாட்டேங்குதா. சொல்ற வார்த்தை புரியல? அதை நான் வர வச்சு கொடுத்து உன் குடும்பத்தை காப்பாத்தி கொடுத்து உன் வீட்டை சுத்தம் பண்ணி கொடுத்துறேன் இன்னைக்கே. சொல்ற வார்த்தை புரியல? அது மட்டும் இல்லாம உடல்ல இருக்க பிரச்சனையும் சரியாகி கொடுத்துறேன். செஞ்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன் மகளே. முக்கியமா நல்ல வார்த்தைக்கு வருமானத்தை ஏற்படுத்திக்கோ. உன் வீட்டுல நல்ல வார்த்தைக்கு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, அதையும் நான் தீர்த்து வச்சு தரேன். தீர்த்து வச்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன் மகளே, மறந்துட மாட்டேடா. அதே போல உன் பிள்ளைகளை உன் பேச்சை கேட்க வச்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன். இந்த படி அந்த கனியை கீழே வச்சிடுறா. இந்த படி இதை பிடி மகளே. நல்லா வார்த்தை கேட்டுங்க. இதை வீட்டுக்கு போன உடனே இதுல ஒரு சூடத்தை ஏத்து, இதுல ஒரு சூடத்தை ஏத்து. உன் வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டு. வீட்டு வாசல் முன்னால வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா ஒரு முறை. அதாவது வீட்டுக்கு முன்னால காட்டுறதுக்கு முன்னால எல்லாரோடைய தலையில வைக்க முடிஞ்சா வை. சொல்ற வார்த்தை புரியுதுல மகளே? இதுல ஒரு சூடத்தை ஏத்தணும், வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டணும், எல்லாரோடைய தலையில வைக்கணும். வீட்டு வாசல் முன்னால வலதுபுறமா ஒரு முறையும் இடதுபுறமா 3 முறையும். நீ ஒரு ஆள் தான் இருக்கியா? நல்ல வார்த்தை கேட்டு. நான் சரியா நான் சொல்றதை முதல்ல சரியா கேளு. நல்ல வார்த்தை சரியாகி கொடுக்குறேன். சொல்ற வார்த்தை புரியல? அதே போல வீட்டுல எந்த ஒரு பிரச்சனை இல்லாம வாழ வச்சு காட்டிடுறேன். முக்கியமா நல்ல வார்த்தையை பிள்ளைகளால ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கேன், அதையும் நான் தீர்த்து கொடுக்குறேன். வேணுமா வேணாமா? சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அதே போல உன் தெய்வம் கூட இல்லை, அதனாலதான் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். சொல்ற வார்த்தை புரியல? அதெல்லாம் நான் தீர்த்து கொடுத்து சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா மகளே. நான் சொல்றதை போய் செஞ்சிரு. இப்ப நான் சொன்னதை கண்டிப்பா செஞ்சிரு, மறந்துடக்கூடாதா. வீட்டு வாசல்னாலும் வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா 3 முறை, ரெண்டாயிரத்துக்கு ஒன்னு நெரசம் தண்ணியில இருந்து வீடு வந்துருச்சுக்க, ஒன்னு வீட்டு வாசல் முன்னால புழிஞ்சு விடு, மறந்துடக்கூடாதாயே. கறி விடு. இதை பிடி. அதே போல நல்ல வார்த்தை மஞ்சள் துணியால் புடிச்சு வச்சுக்க, 11 ரூபா காணிக்க எடுத்துச்சுக்க, பக்கத்துல 11 ரூபா காணிக்க எடுத்துச்சு, இது பக்கத்துல. சொல்ற வார்த்தை புரியுதுலடா தாயே? கேக்குதாடா மகளே? நான் உன்னை பார்க்கல, சொல்றதா சரியா காதுல வாங்கு. அதாவது இதுல 11 ரூபா காணிக்க உள்ள வை, பக்கத்துல 11 ரூபா காணிக்க எடுத்து வை, மறந்துடக்கூடாதாத்தா. அதே போல இதுக்கு முன்னால விடாம 48 நாள் விடாம விளக்கு போட்டு, எலுமிச்சம்பழத்தால் விளக்கு போட்டு, சுத்தமான நல்லெண்ணெயால விளக்கு போடு, மறந்துடக்கூடாத மகளே. அதே போல குடும்பத்தை சரியாகி கொடுத்துறேன். அதே போல வீட்டுல நானே வந்து நிக்கிறேன், உன் குலதெய்வத்தை வந்து நுப்பாட்டி கொடுக்குறேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேடா. அதே போல நல்ல வார்த்தைகிட்ட எல்லாம் நம்பி ஏமாந்துருக்கிற, அதையும் நான் சரியாகி கொடுக்குறேன், வருமானத்துக்காகவும் வாழ்க்கைக்காகவும். அதையும் நான் தீர்த்து கொடுத்து சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேடா. கறி இந்த உடலுக்கு இதை பயன்படுத்து, மறந்துடக்கூடாதா. சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்து. இதை வீட்டில் நிரசம் தண்ணியில வந்து வீடு புறம் தெளி, கோமையை வாங்கிக்க அதையும் தெளி, மறந்துடக்கூடாத மகளே. வேற என்ன தப்பை செஞ்சு கொடுக்கணும்?
பிரச்சனை சொத்து பிரச்சனை.
நல்ல வார்த்தை ஒரு இடத்துல இருக்க ஒரு பிரச்சனையை முடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னேன், கவனத்துல வாங்கினியா? அதுக்கு தீர்வு மட்டும் சொல்லாம விட்டுட்டேன், அப்படித்தானடா மகளே? சரி, நல்ல வார்த்தை கேட்டு மிஞ்சி போனா 3.5 மாசத்துல இருந்து 7.5 மாசத்துக்குள்ள முடிச்சு கொடுக்குறேன். போயிட்டு வா. எஞ்சிக்க ஐயா, எஞ்சிக்க.
போங்க.
பக்கத்துல வாங்கடா. நல்ல வார்த்தை எஞ்சிக்க மகளே, நல்ல வார்த்தை.